எனக்கு தெரிந்த ஊழியர் பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல தெரு பிரச்சனம் பண்ணிட்டு வந்தார் மூணு ரவுடிகள் எங்கிருந்து வந்தான்னு தெரியாது யோ வெளிநாட்டு மாத்திய பரப்புறா மத பிரச்சாரமா செய்யறா ஜனத்தை கன்வெர்ட் பண்றியா பலார்னு விட்டான் ஓரா அடுத்த ரெண்டு பேரும் அடிச்சாங்க தொப்புன்னு கேவல அவ்வளவு நேரம் இயேசுவை பற்றி அவ்வளவா பேசிட்டு வந்தவர் அடி உடனே மூத்த துடைத்து கொண்டு வீட்டுக்கு வீட்டில் போய் முழங்கால் போட்டார் நான் சாதாரண தெய்வத்தை நான் அறிவிக்கவில்லை வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய உண்மை தான் நான் அறிவித்தேன் என்ன அடிக்கிறதுக்கு நீ எப்படி இடம் கொடுத்து ஏச்சு கூட விளங்கலை ஏச்சு கூட விளங்கலை மொழி இரவும் ஜம் சாப்பிடல காலையில ஒருவன் ஓடி வந்தான் ஐயா ஒரே பதட்டமா இருக்கு ஒரே பயமா இருக்கு சாகரமா இருக்கு நான் தான் உங்களை அடிச்ச ஆளு மன்னிச்சுக்கோங்க காலைல விழுந்து சொன்னா இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த ஒரு பஸ் எங்க மூணு பேர்ல ஒருத்தன் மேல ஏறி அங்கேயே செத்து போயிட்டான் எனக்கு பயமா இருக்குது கேட்டாரு அவரே லூஸ் மாதிரி உளறிட்டே இருக்கான் மூணு பேர் அடிச்சதுல ஒருத்தன் செத்துப்பான ஒருத்தன் லூஸ் ஆயிட்டான் ஒருத்தன் ரசிக்கப்பட்டு ஊழியக்காரன் ஆயிட்டான் உபவாச ஜபம்னா சாதாரணமானதல்ல உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணினது ஏதோ ஒரு வேடிக்கையான காரியம் அல்ல